யா ரசூலல்லாஹ்? ஆம் தோழரே, சரியாக சொன்னீர் என்றார்கள் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளவுதான். அந்த நபித்தோழர் திரும்பி வந்திருக்கலாம். அந்த நபித்தோழர் வந்து யகூதி, அந்த தகவல் கொடுத்த யகூதியிடம் விளக்கம் சொல்லி இருக்கலாம். உடனடியாக இந்த திருக்குர்ஆன் வசனத்தை நான் முதலில் அமல் செய்ய வேண்டும், இப்போதுதான் அருளப்பட்ட இந்த வசனத்தை சுட சுட நான் அனுபவிக்க வேண்டும். என்ன சொன்னார்கள் தெரியுமா? யா ரசூலல்லாஹ், எனக்குரிய ஒரு பேரிச்ச மர தோட்டம் இருக்கிறது, அதை நான் உங்கள் கரத்திலே ஒப்படைத்து விடுகிறேன், நீங்களே அதை ஏழைகளுக்கு பங்கு வைத்து விடுங்கள், ஆனால் மறுமையில் எனக்கு சொர்க்கம் கிடைக்கும் தானே யா ரசூலல்லாஹ் என்று கேட்டார்கள். நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழருடைய கரத்தை பிடித்து, அல்லாஹ் உனக்கு நிச்சயமாக மறுமையிலே இதற்கான பரிகாரத்தை தருவான், இதற்கு பகரமாக சொர்க்கத்திலே உனக்கு தோட்டத்தை தருவான் என்று கையை பிடித்து உறுதிமொழி வழங்கினார்கள். நேர இந்த சஹாபி தன்னுடைய வீட்டுக்கு வருகின்றார்கள். அந்த வீடும் அந்த ஏ பேரித்த மர தோட்டத்துக்குள்ளே தான் இருக்கின்றது. வேகமாக வந்தவர் அந்த தோட்டத்துக்குள்ளே எடுத்து வைத்த காலை நிலத்தில் வைப்பதற்கு முன்னால் மீண்டும் அதை பின்னால் தூக்கி வைத்து விடுகின்றார். வெளியிலே நின்று கொண்டே, யா உம்ம தஹதா, மனைவியை கூப்பிடுறார்கள், மனைவியே பொட்டி படுக்கையோடு வெளியிலே வாருங்கள். மனைவி உள்ளிருந்து கொண்டு கேட்கின்றார், பொட்டி படுக்கையோடு வெளியிலே வர சொல்கின்றீர்களே, என்ன நடந்தது என்று கேட்டார்கள். இஸ்லாமிய அமல்களிலே ஆசை ஆர்வம் உள்ள அந்த பெண்மணிகள் என்ன தெளிவான ஒரு முறையிலே பேச்சுவார்த்தையிலே ஈடுபடுகின்றார்கள் என்பதை நாம் எல்லாம் கவனிக்க வேண்டும். அந்த பெண்மணி அழகான முறையிலே அடக்கமாக கேட்டார்கள், கணவரே, நபியை சந்திக்க போன நீங்கள் பொட்டி படுக்கையோடு வரச் சொல்கின்றீர்களே, என்ன காரணம் என்று கேட்டார்கள். அபூ தஹதா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வசனத்தை அருளிவிட்டார். மன் அல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா ஃபயுதாஇஃபு அல்ஆஃபன் கஸீரா. அல்லாஹ்வுக்காக அழகிய கடன் கொடுப்பவர்களுக்கு பல மடங்கு இரட்டிப்பாக அதை திருப்பித் தருவதாக வாக்களித்திருக்கின்றான். நம்முடைய இந்த பேரீச்ச மர தோட்டத்தை தர்மம் செய்துவிட்டேன், வெளியிலே வாருங்கள் என்றார்கள். அந்த மனைவியார் அந்த கணவனுடைய உள்ளத்துக்கு ஒரு என்ன தெளிவான ஒரு தைரியத்தை கொடுத்தார்கள் தெரியுமா? உள்ளிருந்து கொண்டு சொன்னார்கள், அல்லாஹ் உங்களுடைய வியாபாரத்திலே லாபத்தை தருவானாக என்று மட்டும்தான் சொன்னார்கள்.
தேவைப்பட்ட பொருட்களை சுருட்டி கையிலே எடுத்தார்கள். தன்னுடைய மகன் தஹதாவை அழைத்தார்கள். தூரத்திலே பேரிச்ச மரத்துக்கு கீழே கிடந்த பேரிச்சம் பழத்தை புரக்கி சாப்பிட்டுக் கொண்டிருந்த தன்னுடைய மகனை கண்டதும் உம்மு தஹதா குடுகுடுவென்று ஓடிக்கொண்டு போய் தன்னுடைய மகனிடத்திலே நெருங்கி, மகனே துப்புங்கள் துப்புங்கள், இது அல்லாஹ்வுடைய ஒரு தர்மமாக வழங்கப்பட்ட தோட்டம் என்று தன்னுடைய ஆள்காட்டி விரலை அந்த மகனுடைய வாய்க்குள்ளே திணித்து அந்த பேரீச்சம் பழத்தை வெளியிலே போடச் சொல்லி, இது நமக்கு இனிமேல் உரித்தான சொத்தல்ல, பாருங்கள் மகனே என்று மகனை வெளியிலே அழைத்துக் கொண்டு வந்தார்கள் என்றால் அந்த தோழர்கள் எங்கே, நாம் எங்கே சகோதரர்களே? சிந்தித்து பார்க்க வேண்டும். இவ்வாறுதான் அந்த தோழர்களுடைய இபாதத்துக்கள் இருந்தது. இன்றைக்கு ஒரு குடும்பத்திலே தொழக்கூடியவர்கள் எத்தனை பேர் என்று ஒரு கணக்கு போட்டு பாருங்கள். இல்லை சகோதரர்களே, அறிவாளி, பிரபல தொழிலதிபர், வசதியுள்ளவர், ஆனால் இபாதத்துக்கள் கிடையாது. சாட்டு சொல்கின்றார்கள். என்ன சாட்டு தெரியுமா? அல்லாஹ் எங்களுக்கு வசதியை தரவில்லையே, ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்ததுக்கு பின்னால் தொழுவோம், ஹஜ்ஜோடு சேர்த்துத்தான் தொழுகிற, வார பெருநாளோட தொழுகிற, மக்களுடைய கல்யாணம் முடியட்டும் தொழுகிற. உத்தரவாதம் உயிருக்கு யார் தந்தார்கள் சகோதரர்களே? யார் தந்தார்கள்? சஹாபாக்கள் என்ன மாட மாளிகையில் வாழ்ந்து கொண்டா தொழுது கொண்டிருந்தார்கள்? சஹாபாக்கள் என்ன மன்னர்களாக வாழ்ந்து கொண்டா தொழுது கொண்டிருந்தார்கள்? அன்றைக்கு இருந்த சஹாபாக்களுடைய ஏழ்மை நிலைமைகளை ஹதீஸ்களிலே படிக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் எந்த அளவுக்கு வறுமைப்பட்டிருந்தார்கள் என்பது ஹதீஸ்களிலே நமக்கு தெரியும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பசியின் காரணமாக மயக்கம் போட்டு கீழே விழுந்த ஒரு சரித்திரம் நம்முடைய சமூகத்திலே இருக்குமா? வறுமை கோட்டுக்கு கீழே வாழக்கூடிய ஒரு குடிசைக்கு போய் ஏதாவது உண்டா என்று கேட்டு பாருங்கள். குறைந்தபட்சம் ஒரு பிளேநீர் பிளேண்டியாவது கிடைக்கும், தேநீராவது கிடைக்கும். ஆனால் அன்றைக்கு தோழர்களுடைய நிலைமை என்ன தெரியுமா? ஒரு பேரீச்சம்பழம் கூட இல்லை. யாருக்கு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு இல்லை. வெளியிலே வீதிக்கு வந்தார்கள். ஒரு பேரீச்சம்பழம் கூட இல்லை. யாருக்கு? உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு. வெளியிலே வெயிலிலே வந்து விட்டார்கள். உமர் அவர்களை கண்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள், மா அஹ்ரஜக ஃபி ஹாதிஹி ஸஆ, இந்த வெயில் நேரத்திலே தோழரே எங்கே கிளம்பி விட்டீர்கள் என்று கேட்டார்கள். அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? பசி கொடுமை தாங்க முடியவில்லை, மயக்கம் போட்டு கீழே விழுந்து விடுவனோ என்ற அச்சம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பள்ளிவாசலிலே போய் திண்ணை தோழரோடு உட்கார போகிறேன், தர்மங்கள் வந்தால் எங்களுக்கும் கிடைக்கட்டும்.
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், அதே காரணம் தான் தோழரே, நானும் வெளிக்கிளம்பினேன், வாருங்கள் இரண்டு பேரும் போகலாம் என்று போகின்றார்கள். இரண்டு தோழர்களும் மயக்கம் போடக்கூடிய நிலைமை, தள்ளாடிக்கொண்டே போகின்றார்கள். நபிகள் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய தொழிலதிபராக, மிகப்பெரிய வசதி உள்ளவராக, உயர்ந்த கோத்திரத்திலே மக்காவிலே வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே வெயிலிலே அதே மதீனத்து நகரிலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ட உமர் அவர்கள் கேட்டார்கள், யார் சொல்லலாம்? இந்த தோழர்களை பார்த்து நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், மா அஹ்ரஜகுமா ஃபீ ஹாதிஹி ஸாஆ, என் அருமை தோழர்களே, எங்கு கிளம்பி விட்டீர்கள் இந்த வெயிலிலே என்று. தோழர்கள், பசி கொடுமை, உங்களை நோக்கித்தான் வந்து கொண்டிருக்கின்றோம் யார சொல்லலாம் என்று சொன்னபோது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், என் உயிர் எவன் கைவசம் இருக்கின்றதோ அவன் மீது சத்தியமாக உங்கள் நிலைமைதான் எனக்கும் தோழர்களே என்று சொன்னார்கள். சத்தியம் பண்ணி சொல்கின்றார்கள். ஏன்? சில வேளை மனதை நிதானப்படுத்துவதற்காக கூட சொல்லலாம். மூன்று பேருமாக அபு அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வீட்டுக்கு போகின்றார்கள். கதவு தட்டப்படுகின்றது. அபு அய்யூப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வருகின்றார்கள். ஆரம்பத்திலே பேரிச்சம்பழங்களை கொடுக்கின்றார்கள். சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற போதே ஆடு ஒன்றை அறுத்து சமைக்கப்படுகின்றது. சமைக்கப்பட்ட ஆட்டு இறைச்சி ஒரு தட்டிலே வைத்து பரிமாறுவதற்காக கொண்டு வரப்படுகின்றது. அபு அய்யூபி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்டு இறைச்சியை தட்டிலே எடுத்துக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். உட்கார்ந்து நின்று கொண்ட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென்று எழுந்து நின்று விட்டார்கள். தன்னுடைய நண்பனிடம், நெருக்கமாக பழகிய அந்த நண்பனிடம் உரிமையோடு ஒரு விஷயத்தை பேசினார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பசியோடு வந்திருக்கின்றார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் பசியோடு வந்திருக்கின்றார்கள். உமர் அவர்கள் தான் பசியோடு வந்திருக்கின்றார்கள் என்று அதுவரை தெரிந்திருந்த அபு அய்யூபில் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிய விடயம் கடும் அதிர்ச்சியை கொடுத்தது. என்ன சொன்னார்கள் தெரியுமா? யா அபா அய்யூப் பாதிர் பிஹாதிஹில் கிதா இலா ஃபாத்திமா ஃபைன்னஹா லம் துஸிப் மிஸ்ல ஹாதா மின்து அய்யாம். அபு அய்யூபே, இந்த இறைச்சி துண்டை எடுத்துக்கொண்டு போய் என் அருமை மகள் பாத்திமாவிடம் கொடுத்து விட்டு வாருங்கள், என் மகள் சாப்பிட்டு பல நாட்களாக போய்விட்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால் அந்த தோழர்களுடைய பட்டினி என்ன?